ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் இரண்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அனன்ய பக்தி என்பது பிரபஞ்சத்தில் இறைவனைத் தவிர மற்றொன்றில்லை மற்றும் படைப்பிலுள்ள ஒவ்வொன்றும் தெய்வத்தின் ஸ்வரூபம் என்ற திட நம்பிக்கையின் அடிப்படையில் அமைந்த பக்தியை குறிக்கிறது. பிரபஞ்சத்தில் உள்ள மிக நுட்பமான அணுவிலும் இறைவன் நீக்கமற நிறைந்துள்ளான். பக்தன் எல்லாவற்றிலும் இறைவனை காண்கிறான். ஒவ்வொரு செயலிலும் இறைவனை உணர்கிறான். இறைவனை தவிர வேறெதுவும் இருப்பதாக அவன் கருதுவதில்லை. அவன் எங்கு சென்றாலும் அது தீர்த்த யாத்திரையே. ஒவ்வொரு செயலும் இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதே. இத்தகைய பக்தர்கள் ஏகாத்ம பக்தியின் மூலம் பரமாத்மாவை அடைந்தனர். இப்படிப்பட்ட பக்தியை எல்லோராலும் எளிதில் கடைபிடிக்க முடியாது. இறைவன் எங்கும் நிறைந்தவன் என்று சொல்வது எளிது. ஆனால் அந்த உண்மையை உணர்வது அவ்வளவு எளிதல்ல. தான் சொல்வதற்கேற்ப நடந்து கொள்பவனே உண்மையான பக்தனாவான். இதுவே திரிகரண சுத்தி, அதாவது சிந்தனை, சொல் மற்றும் செயலில் தூய்மை என்பதாகும். இத்தகைய திரிகரண சுத்தியுடன் இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்தவன், எல்லாம் அறிந்தவன், எல்லாம் வல்லவன் என்று உணர்ந்து செயல்படுபவனே அனன்ய பக்தனாவான். தெய்வீக அருளுரை செப்டம்பர் பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது. எவ்வாறு பக்தர்கள் தங்களை பகவானுக்கு அர்ப்பணிக்கிறார்களோ அவ்வாறே பகவானும் தம் பக்தர்களுக்கு தம்மையே அர்ப்பணித்துக் கொள்கிறார் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.